ஹரி ஓம். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஆறாவது ஸ்கந்தம் மூன்றாவது அத்தியாயம் பார்க்கிறோம். அதாவது யமனுடைய தூதர்கள், யம தூதர்கள் போய் யமனிடத்தில் உரையாடுவதாக இருக்கிற இந்த இந்த மூன்றாவது அத்தியாயத்தோடு அஜாமிளோபாக்கியானம் நிறைவு பெறுகின்றது. இது ரொம்பவும் சிறப்பானது. இவ்வளவு ஒரு நல்ல இந்த சரிதத்தை கேட்பதனாலே நமக்கு நம்மளுடைய அனைத்து பாபங்களும் நீங்கும்ன்றதான் பலப்பிராப்தி. அதில் ராஜவாச்சா பரீட்சித்த ராஜா கேட்கிறார், நிஷம்ய தேவஹ ஸ்வபடோபவர்ணிதம் பிரத்யாக கிம் தான் பிரதி தர்மராஜா. அவ போனா இவர் கேட்கிறா சுகர்கிட்ட, இந்த யம தர்மராஜா கிட்ட தான் எல்லா ஜீவராசினுடைய அந்த கண்ட்ரோல்னு சொல்லுவா இல்லையா, அது இருக்கு. ஆனா இப்ப என்ன பண்ணியிருக்கா, விஷ்ணு பார்ஷதர்கள் சொல்லிட்டா யம யமப்பட்டினத்துக்கு இவர்கள் வந்துட்டாங்க. அந்த யமப்பட்டினத்தினுடைய பேர் தான் சம்யனின்னு. அந்த யம பட்டினத்துக்கு இவர்கள் வந்துட்டு யமன் அஜாமிளனுடைய விஷயத்தெல்லாம் சொன்னார்களே, அப்போ யம தர்மராஜா என்ன சொ என்ன கேட்டார், என்ன சொன்னார்? ஆஹ் இப்படி யமஸ்ய தேவஸ்ய ந தண்டபங்கா, அவருடைய தண்டனை யாருமே மீறினது இல்லை இல்லையா, இது வரைக்கும் நமக்கு தேட்டு ஏதான மீறி இருக்கா இல்லை. அப்ப குதஷ்ச நர்ஷே ஸ்ருதபூர்வ ஆசீத்து ஏதன் முனே விருஷ்சதி லோக சம்சயம் நஹி தத்வத்ய இதுமே வினிச்சிதம். இது வந்து இது ஒரு சந்தேகம், இந்த சந்தேகத்தை நீக்குங்கள்னு சொல்லி கேட்கிறார். அப்போ ஸ்ரீ சுகவாச்ச சுகர் சொல்றார், பகவத் புருஷைராஜன் யாம்யா பிரதிஹதோத்யமாக பதிம் விஜ்ஞாபயாமாசூரியமம் சம்சயம நீ நீபதிம். இப்போ அஜாமிளனை கூட்டின்னு போனா யம தர்மர யம தூதர்களை நிறுத்தி அவர்களும் திரும்பி வந்தாச்சு. வந்து யம தர்மராஜனத்தை என்ன சொன்னாங்கிறத சொல்றார் சுகர். இப்போ இனி நம்ம பார்க்க போறது யமதூதர்களும் யம தர்மராஜாவும் ஒரு சம்பாஷணை. அப்போ யமதூதா ஊச்சுகோன்னு அவங்க ஆரம்பிக்கிறா நாலாவது ஸ்லோகத்துல. கதி சந்தேக சாஸ்தாரோ ஜீவலோகஸ்ய வை பிரபோ பிரபோ கூப்பிடுறா, நீர் தான் தலைவர், எல்லா ஜீவராசிக்கும் நீர் தான் தலைவராக இருந்து கொண்டு பாவ புண்ணியங்கள்லாம் சேர்ந்து அவர்கள் ஏதேதோ செஞ்சுட்டு இருக்கா. அதுக்கு அப்போ அந்த பலனை தருகின்ற அதிகாரின்னு இருக்கார் இல்லையா, அப்பன்னா நிறைய பேர் இருக்காளா என்ன, நீர் தானே தண்டனை தருவார். அதாவது யமதூதர்களுக்கு யம தர்மராஜாவே சக்கலமுமான ஒரு சங்கல்பத்துல இருக்கா. அப்போ அவர் கேட்கிறார் அடுத்து, எப்படி இது இன்ப துன்பமெல்லாம் மாறி மாறி வருது, தண்டனை ப கொடுக்குறவா வந்து நிறைய பேரா, தண்டனைதாரிணக நிறைய அதிகாரிகள் இருந்து அவர்களுக்கு நிர்ணயம் பண்ணுகின்றார்களா? இப்படி நிறைய பேர் இருந்தன்னா அப்ப தண்டனையும் பல விதமாக இருக்குமே, அப்போ யாருக்கு அந்த அதிகாரம் இருக்கு? ஒரு சக்கரவர்த்தியா இருந்து கொண்டு ஒருத்தரோட கீழே நிறைய சிற்றரசர்கள்லாம் பண்ற மாதிரியா இது? கிந்து சாஸ்திர பகுத்வே சியாத் பகுமா பகுநாமிக கர்மினாம், நிறைய பேரை வச்சுட்டு அது அதிகாரம் பண்ற மாதிரி இருக்கு. அப்போ அவாவா அவாவா டெசிஷன் எடுக்கிறார்களா அப்படின்னு அவர்களுக்கு இதெல்லாம் லாஜிக்கல் கொஸ்டின் இல்லையா? அப்போ அவர்களுக்கு என்னன்னா, நீர் மட்டும்தான் அதஸ்துவம் ஏகோ பூதானாம் சேஸ்வரானாம் இது அதீஸ்வரக, நீர்தான் ஈஸ்வரனாக இருந்து தண்டதரோ யாருக்கு தண்டனை தர வேண்டும் என்பதை நிருணா மக்களுக்கு பண்ண வேண்டியது சுப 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 விவேச்சன, அவர்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றாற் போல நீர் மட்டுமே தண்டனை அளிப்பவராயிற்றே. அப்போ நீர் அளிக்கின்ற தண்டனை யாராலும் புறந்தள்ள முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட உம்மை உம்முடைய இந்த விஷயத்தில் சதுர்பிரத் புதைஹி சித்தை ராக்ஞாதே விப்ரலம்பிதா, இதை வந்து மீறி விட்டார்கள். நான்கு திருக்கரங்களோடு கொண்டிருந்த சித்த புருஷர்கள் வந்து இதை மீறி விட்டார்கள். இப்படி நீ உம்முடைய இந்த ஆக்ஞையை மீறி நாங்கள் ஒருவரை கூட்டிக் கொண்டு வர நிற்கும் பொழுது அதை அவர்கள் விடுவித்தார்கள். சித்வா பாஷன்னு பிர பிரசஹ்யதே, அந்த பாசத்தை அறுத்து விட்டார்கள். தாம்சே வேதிதும் இச்சாமோ யதினோ மன்யசே க்ஷமம் நாராயணேத்யபிஹிதே மா பைரித்யாயுர் திருதம். அப்போ அவர்கள் வந்து கேட்கிறார்கள், நீங்க சொல்லுங்க இதை பத்தி. அஜாமிளன் நாராயணான ஆஹ்வானம் பண்ணா அப்போ வந்து அவர்கள் வந்தார்கள் அப்படிங்கும்போது ஸ்ரீசுகர் சொல்றார், இப்படி தூதர்கள் கேட்ட உடனே யம தர்மராஜாக்கு ஆஹ் பிரீத்தக சந்தோஷம் வந்துதான். சந்தோஷத்தோடு பகவானை ஸ்மரண பண்ணிண்டு ஸ்மரன் பதா பாதாம்புஜம் ஹரேஹே, ஹரியினுடைய பாதாம்புஜத்தை ஸ்மரணை செய்து கொண்டு அவருடைய தூதர்கிட்ட பேசினார். யம வாச்ச, யம பேசுறார். பரோ மதன்யோ ஜெகதஸ்தஸ்துஷம்ச்ச ஓதம் புரோதம் படவத்யத்ர விஸ்வம். இப்ப சொல்றார் அவர், இந்த பிரபஞ்சத்துக்கு ஒருத்தர் இருக்கார்ப்பா. யதம்சதோஸ்யோ சிதி ஜன்மநாசா நஸ்யோதவத் யஸ்ய வசேச்ச லோகஹ. இதுக்கெல்லாம் ஒரு அதிகாரியாக இருக்கார். எது என்டையர் யூனிவர்ஸுக்கு அவர் அவர் அவருடைய ஒரு சின்ன ஒரு எத அம்ச எதம்ச ஒரு சின்ன அம்சம்தான் இந்த இந்த பூ உலகிலே இந்த அண்டத்திலே பேரண்டத்திலும் சிதி பண்றது, ஜன்மம் பண்றது, நாசம் பண்றது. இப்படி பிரம்மா விஷ்ணு சிவனாக அவருடைய ஒரு சிறிய அம்சம்தான் இந்த மூன்று விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றது. அவரிடத்தில் தான் நாம் எல்லாம், அவருடைய வசத்துல தான் இந்த லோகமே இருக்குப்பா. எப்படி வந்து யோ நாம விர்பாசி ஜனா நிஜாயாம் பத்னாதி தன்யாம் இவ தாம பிர்கா, தாமத்தினால கயிறு கொண்டு ஒரு ஒருவரையும் ஒரு ஒரு மாடுகளை கட்டிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் சேர்த்து நீளமா ஒரு பெரிய கயிறுல கட்டி வைக்கிறாப்புல பகவானும் வர்ணம் வர்ணம் பேதம் செய்து கொண்டு அவர் அவருடைய கர்மாவுக்கு ஏற்றார் போலே அவர்களை கட்டி கட்டுண்ண பண்ணி அவ அவர்களெல்லாம் அவரையே உபாசனை செய்கின்றனர். நான் இருக்கேனே அகம் மகேந்திரோ நிருதி பிரச்சேதாக சோமோ அக்னி, பெரிய லிஸ்ட் கொடுக்குறார். நான் இருக்கேனே யமனான நான தேவேந்திரன், நிருத்தி, வருணன், சோமன், அக்னி, ஈசானன், வாயு, சூரியன், பிரம்மா, பனிரெண்டு ஆதித்யர்கள், விஸ்வதேவர்கள், அஷ்டவசுக்கள், சாத்தியர்கள், நாற்பத்தொன்பது மருத்துக்கள், சித்தர்கள், ருத்ரர்கள், அது மட்டுமல்ல பிரஜாபதிகள் மற்றும் தேவசிரேஷ்டர்கள் எல்லோரும் சத்துவகுணத்தோடும் அம்சமாக இருந்தாலும் அவருடைய மாயையில தான் நாங்கள் எல்லாம் ஆட்பட்டு இருக்கின்றோம். அவர் எப்போ என்ன பண்ணுவாங்கிறது எங்களுக்கே தெரியாது, அது எப்படிப்பா சொல்றது அப்படிங்கிறார். அதே போல நம்ம ஹிருதயத்துல சாட்சியா இருக்க பகவானை நம்ம பார்க்க முடியாது. என்னதான் நம்ம மனசு இருக்கு, கர்மேந்திரியம் இருக்கு, ஞானேந்திரியம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா அது அந்த அந்தர்யாமியை பார்க்கும் சக்தி நமக்கு இல்லை. தஸ்ய ஆத்மதந்திரஸ்ய ஹரேர் தீஷுது, அவர்தான் அந்த ஈசன் இருக்காரே, பரஸ்ய மாயாதி பதேர் மகாத்மனக, மகாத்மா அவர். பிராயேன தூதாகியவை மனோகராச்சரந்தி தத்ரூபகுண ஸ்வபாவாக, அவருடைய சரந்தி, அவருடைய அம்சமாக அவருடைய தூதர்கள் வராளே எப்படி இருக்கின்றார்கள்? தூதாக மனோகரமா இருக்கா பார்க்கறதுக்கு. சரந்தி அங்கேயும் இங்கேயுமா அவர்கள் உலா வந்து கொண்டிருக்கிறார். தத் ரூப குண சுபாவாக, அவரை போலவே ரூபத்தையும் குணத்தையும் சுபாவத்தையும் கொண்டு விஷ்ணு தூதர்கள் சரந்தி உலாவிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த விஷ்ணு தூதர்களை பார்க்கதே பெரிய அதிசயம்ப்பா. அவர்கள் வந்து எப்பொழுதுமே எப்பொழுதுமே ரக்ஷந்தி தத் பக்தி மதக, அவர்கள் ரக்ஷணம் பண்ணிட்டு இருக்கா. பகவானுடைய ப பகவானே ஸ்மரணை கொண்டிருக்கின்ற பக்தர்களை வந்து அவர்கள் தான் ரக்ஷணம் பண்றாங்க. தர்மம் தூ சாட்சாத் பகவத் பிரணீதம், தர்ம நெறியை வந்து பகவான் தான் நிர்ணயம் பண்ணியிருக்கார். அதனால அது எல்லாருக்கும் எல்லாராலும் அதை புரிந்து கொள்ள முடியாது. பாகவத தர்மம்ங்கிறது பகவத் பக்திங்கிறது பகவானாலே. ஸ்வயம்பூர் நாரத சம்போ குமார கபிலோ மனுஹு, பெரிய லிஸ்ட் சொல்றார். பாகவத தர்மமான பகவத் பக்தியை யாரெல்லாம் தெரிந்து கொண்டிருக்கின்றார் பன்னெண்டு பேர் சொல்றார். இதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்வயம்பு இல்லையா முதல்ல சொல்லியிருக்கார். பன்னெண்டு பேரை சொல்றச்சே யாரெல்லாம் ஸ்வயம்பு மனு, நாரதர், பிரம்மதேவர், சிவபெருமான், சனத்குமாரர், பிரகலாதன், ஜனகர், பீஷ்மர், மகாபலி, வியாசர், கபிலவாச சாரி கபில வாசுதேவர், சுகபிரம்மம், பிரகலாதன், பீஷ்மர், அப்படி பகவானுடைய அந்த பெருமையை தெரிந்து கொண்டவர்கள், அந்த பக்தியை தெரிந்து கொண்டவர்கள் அவ இவர்கள்தான் இந்த பன்னெண்டு பேர். மற்றும் யம தர்மராஜரோடு சேர்ந்து கொண்டுதான் அவர் சொல்றார். துவாதசைசே விஜானீமோ தர்மம் பாகவதம் பட்டாக, அப்போ முதல்ல நம்ம இப்போ ஏதாவனேவ லோகேஸ்மின், இந்த லோகத்துல பும்சாம் மனிதர்களுடைய முதல் கடமை என்ன? தர்மஹ பரஸ்மிருதஹ பக்தி யோகோ பகவதி தன் நாம கிரஹ்நாதிபிகி. ஒன்றும் பெருசா பண்ண வேண்டாம், பகவான் நாமாவே உச்சாரணம் செய்து கொண்டாலே போரும். யாரு? எல்லோரும் சொல்கின்ற விஷயம், முனிப்புங்கவர்களெல்லாம் சொல்கின்றார்கள். அப்போ அவர் கேட்கிறார், நாமோச்சாரண மகாத்மியம் தெரியறதா? நாமோச்சாரண மகாத்மியம் ஹரேஹே பஷ்யத, பார்த்தீர்களா? நாம உச்சாரணம், பகவானுடைய நாம உச்சாரணத்தினுடைய மகிமை தெரிஞ்சுதா? அதை பார்த்தீர்களா? அஜாமிளோபி, அஜாமிளன் போன்ற பாவி கூட மிருத்யு பாஷாத் முச்சதே. பார்த்தீங்களா, மிருத்யுனுடைய பாசத்திலிருந்து அவன் விடுதலை பெற்றானே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இருபத்தி நாலாவது ஸ்லோகத்துல சொல்றார், மனிதனுடைய பாவங்கள் எப்படி நீங்கும்? அதாவது பாவம் மட்டும் இல்லை, முக்தியே கொடுக்கும். ஏதாவதால ம மக நிர்ஹரணாய பும்சாம் சங்கீர்த்தனம் பகவதோ குண கர்ம நாம் நாம் விகிருஷ்ய புத்திர மகவான் யத அஜாமிளோபி நாராயணேதி மிரியமானைவாய முக்தி. அந்த கடைசி நேரத்துல, மிரியமானத்துல, அந்த கடைசி நேரத்துல அவன் அந்த நாராயணான்னு சொன்னானே, அதனால பகவானுடைய பெயர் சொன்னதுனால பாபங்கள் நீங்கினது மட்டும் இல்ல, முக்தியே கிடைச்சுடுத்தேப்பா இல்லையா? அதை சொல்லுகின்றார். பிராயேன வேத ததிதம் ந மகாஜனனோயம் மகாஜனோயம் தேவ்யா விமோகித மதிர்பத மாயையாலாம். பகவானுடைய மாயையில சிக்கி, அதாவது என்ன கர்மங்கள் செய்கின்றாரோ அந்த கர்மங்களை செய்து கொண்டிருக்கவன் பக்திங்கிற ஒரு விஷயத்தினால பகவான் நாமாவை சொன்னா அவனுக்கு முக்தி. ஆனால் அது எல்லோருக்கும் எளிதிலும் கிடைப்பதில்லை. அவரவர் கர்மாக்கள்ல அந்த மனம் லயித்து விடுகின்றது. அதனால ஏவம் விமருஷ்ய சுதியோ பகவத்யனந்தே சர்வாத்மனா விததே கலு பா பாவயோகம் தே மே ந தண்டமர்ஹந்தியதயத்யமீஷாம் ஸ்யாத் பாதகம் ததபிஹந்தியுருகாய வாத உருகாய வாதக. அதாவது மெய்யினாலும் வாயினாலும் மனதினாலும் அந்த முக்கரணத்தினுடைய சுத்தியோட பகவானை வந்து பக்தி செய்து கொண்டிருந்தால் அவர்கள் தே மே ந தண்டம் அர்ஹந்தியத, என்னுடைய அந்த மரண தண்டனை அவர்களுக்கு இருக்காது. பக்தி செய்பவர்களுக்கு அவர்கள் பாகம் பாவம் பாபங்கள் எல்லாம் நீங்கி விடுகின்றது. அதனால அடுத்ததுல சொல்றார், பகவானையே நினைத்து கொண்டு அவரிடத்துல சரணாகதி செய்து கொண்டு அவருடைய சரிதத்தை இல்லையா, குணானு கீர்த்தன ரசான்னு சொல்றோம் இல்லையா, அதை கேட்டு கொண்டிருப்பவர்களுக்கு பகவானுடைய கதை சம்ரக்ஷணம் பண்ணுங்கிறார். அது வந்து பகவானுடைய கதையை தவிர காலதேவனால் கூட ஒன்றும் செய்ய முடிய முடியாது அப்படிங்கிற அவருடைய அழகான சரண கமலங்கள் இருக்கே, முகுந்த பாதாரவிந்த மகரந்த ரசாத ஜாஸ்திரம் ரசாத ஜஸ்ரம் அழகான அந்த பா பாத கமலத்தினுடைய அந்த மகரந்தத்தேன அனுபவிப்பவர்கள். அதாவது யாரு பரமஹம்சராக இருந்து கொண்டு பகவத் பக்தி செய்பவர்கள், அவர்கள் அவர்களிடத்துல நம்ம வந்து அந்த பக்கம் கூட நீங்க போக முடியாது. ஏன்னா இதை விட்டு விட்டு நிஷ்கிஞ்சனைஹி பரமஹம்சை குலை ரசஞைர் ஜுஷ்டாத் கிரகே நிரயத்வாத்மனி பக்த திருஷ்டான்னு, இதை விட்டு விட்டு இந்த இந்த தான் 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 திருஷ்ணையோடு இருப்பவர்கள் மட்டும்தான் இங்கு கொண்டு வர வேண்டும். யார் யார் தெரியுமா வருவா? ஜிஹ்வா நவக்தி, எந்த நாக்கு சொல்லலையோ பகவத் குணநாமத்தை, சேதச்ச நஸ்மரதி, எந்த சித்தம் பகவானை பற்றி ஸ்மரண பண்ணலையோ, தச்சரணாரவிந்தத்தை, கிருஷ்ணாயனோ நமதி, கிருஷ்ணனை நமஸ்காரம் செய்யவில்லையோ, அவரை நினைவு நினைவில் கொள்ளவில்லையோ, பகவானுடைய சேவையை செய்யவில்லையோ, எச்சிர ஏகதாபி தானையா நாயத், அவங்களை கூட்டிக்கின்னு வாங்கோ. அந்த மாதிரி பாப்பிகளை மட்டும்தான் நீங்க அழைச்சின்னு வரணும். இந்த மாதிரி பகவத் பா பார்ஷதர்கள்கிட்ட என்னுடைய தூதுவர்கள் தப்பு பண்ணிட்டாளேன்னு தத் சம்யதாம் ச பகவான்னு பகவானிடத்துல க்ஷம கேட்கிறாராம், பா மன்னிப்பு கேட்கின்றார் யம தர்மராஜா. இப்ப இங்க சொல்றார் ஸ்ரீசுகர் சொல்றார், இப்படி பெரிய பெரிய பாபங்களுக்கெல்லாம் பெரிய பிராயச்சித்தம்னா என்ன தெரியுமா? ஒன்னே ஒண்ணுதான் பாருக்கு, தஸ்மாத் சங்கீர்த்தனம் விஷ்ணோர் ஜெகன் மங்களமம் ஹம்சாம். பகவானுடைய அழகான கல்யாண குணங்களை, மங்களமான அந்த திருவிளையாடல்களையும் திருநாமங்களையும் மகதாமபி கௌரவ்ய வித்யை காந்திக நிஷ்கிருத்திம், அதையே நினைத்து கொண்டு மனதார வாயார பகவான் நாமா சொல்றது, இதுவே நமக்கு மங்களத்தை கொடுக்கும். இப்படி பகவானுடைய பெருமையை நிரம்பி இந்த கதைகள் எல்லாம் எப்பொழுதுமே சுண்மதாம் யாரெல்லாம் சொல்கின்றார்களோ, கிருணதாம் யாரெல்லாம் கேட்கின்றார்களோ, யா சுண்மதாம் யாரெல்லாம் கேட்கின்றார்களோ, யாரெல்லாம் கிருணதாம் சொல்கின்றார்களோ, வீரியான் உத்தமானி ஹரேர் முகுஹு. அப்ப அந்த ஜீவன் கேட்கறதும் சொல்றதுமா இருக்க அந்த ஜீவனுடைய அந்த ஹிருதயத்திலேயே பக்தி அப்படியே வர ஆரம்பிச்சுடுறது. யதா சுஜாதையா பக்தியா சுத்தேத்நாத்மனா விரதாதிபிகி, சுத்தமாயிடுறது. அந்த சுத்தமானதுனால இது சாதாரணமா விரதங்கள் நான் அதை பண்றேன் அத்தனை பண்றேன் இத்தனை விரதங்கள் அதெல்லாம் இல்லை. இந்த நாமோச்சாரணம் பண்ணி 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 பகவான் ஸ்மரணையில இருந்தாலே மனசு அப்படியே சுத்தமாயிடும்பா அப்படிங்கிறத ஸ்ரீசுகர் சொல்றார். எப்படி பகவான் வந்து கிருஷ்ணாங்கிரி பத்ம மதுலின்னு பகவானுடைய சரணகமலமான அந்த தாமரையுடைய அந்த மகரந்தத்தை அனுபவிக்கின்ற வண்டுகள் போன்ற பக்தன், அவனுக்கு இந்த லௌகிக விஷயங்கள்ல ந ரமதே, அதிலெல்லாம் ரமிப்பதில்லை. மாயா குணேஷு ரமதே ஹேஷு, அதையெல்லாம் அவன் துளி கூட சட்டை பண்ண போறதில்லை. ஏன்னா அவனுக்கு எல்லாம் அதை விட உன்னதமான விஷயமான பகவான் இடத்துல சரணாகதி பண்ணி அதையே நினைத்து கொண்டு இருப்பான். அதே புத்தி இல்லாதவன் என்ன பண்ணுவான்? காமஹதஹ ஆத்மரஜக பிரமாஷோ மிஹேதே கர்மயத ஏவ ரஜஹன் புனஸ்யாத். அவன் என்ன பண்ணுவான்னா லௌகிகத்திலேயே ஓண்டுட்டு, ஓ நான் பாவம் பண்ணிட்டேன்னா இந்த இதை இந்த பண்றேன் அதை பண்றேன் இதை பண்றேன்ட்டு ஏதாவது கர்மா பண்ணி பிராயசித்த கர்மா பண்ணி அனு அதை அழிக்கணும்னு தான் நினைப்பானே தவிர அதனால என்ன ஆகும்னா இன்னும் இன்னும் அவனுக்கு பாபம் சேரும். முப்பத்தி நாலாவது ஸ்லோகத்துல சொல்றார், இப்படியாக யம தர்மராஜனுடைய அந்த மொழியை கேட்ட யமதூதர்கள்லாம் என்ன பண்ணா, எது அஜாமிளோபாக்கியானத்தை நினைத்து இந்த அஜாமிளனுடைய சரிதத்தை கேட்டு அவர்களை ஆச்சரியப்படுறா. நைவாச்சுதாஸ்ரஜயனம் அஜனம் பிரதிசங்கமானா திருஷ்டும் ச பிப்யதி. பகவானிடத்தில் பக்தி கொண்ட பக்தர்களை பார்ப்பது திருஷ்டும் ச பிப்யதி, பயப்படுறா. ததக பிரபிருத்தி ஸ்மராஜன்னு பகவானுடைய அடியார்களை அந்த இடத்துக்கு கொண்டு வரக்கூடாதுங்கிறத அவ புரிஞ்சுனுட்டா அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தஞ்சுல சொல்றார். இதிகாசம் இமம், இந்த இதிகாசமானது குஹ்யம் பரம ரகசியமாக பகவான் கும்ப சம்பவக, கும்பன் கும்பன்னா ரெஃபர் பண்றது அகஸ்திய முனிவர். கதையாமாச மலையாசீனோ ஹரிமர்ச்சயன், ஹரியை அர்ச்சனை செய்யும் பொழுது அகஸ்திய முனிவர் இது இந்த இந்த சரிதத்தை எனக்கு சொன்னார்னு சொல்லி இந்த அழகான மூன்றாவது அத்தியாயம் முடியறது. இதோட அஜோமலா பாக்கியானம் முடியறது. எப்படிலாம் முடியுமோ நித்தியம் நித்தியம் அஜோமலா பாக்கியானத்தை நம்ம மனசுல ஸ்மரணை பண்ணணும். பகவான் நாமாவை சொல்லணுங்கிறத நம்ம அப்பப்போ சொல்லிகிட்டே இருக்கணும். நம்ம மனதுல என்னெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வர்றதோ அப்போ அது அஜாமிள பாக்கியானத்தை நம்ம நினச்சிக்கணும். சரியா? ராதே கிருஷ்ணா.
ॐ मदषष्ठस्कन्धे तृतीयोऽध्यायः। राजोवाच निशम्य देवः स्वभटोपवर्णितं प्रत्याह किं तान् प्रति धर्मराजः एवं हदाज्ञो विहतान् मुरारेः नैदेशिकैर्यस्य वशे जनोक्यं यमस्य देवस्य न दण्डभङ्गः कुतश्च न शेषुदपूर्वासीत् एतन्मुने वृश्चति लोकसंशयं न हि त्वदन्य इति मे विनिश्चितम्। श्रीशुकोवाच भगवत्पुरुषैराजन् याम्याः प्रतिहतोद्यमाः पदिं विज्ञापयामासुः यमं संयमनीपतिं। यमदूता ऊचुः कति सन्देहशास्तारो जीवलोकस्य वै प्रभो त्रैविद्यं कुर्वतः कर्म फलाभिव्यक्तिहेतवः।
यदि स्युर्बहवो लोके शास्तारो दण्डधारिणः कस्य स्यातां न वा कस्य मृत्युश्च अमृतमेव वा। किन्तु शास्तृबहुत्वे स्यात् बहूनामिह कर्मिणां शास्तृत्वमुपचारो हि यथा मण्डलवर्तिनाम्। अधस्त्वमेको भूतानां सेश्वराणामधीश्वरः शास्ता दण्डधरो नृणां शुभाशुभविवेचनः। तस्य ते विहतो दण्डो न लोके वर्ततेऽधुना चतुर्भिरद्भुतैः सिद्धैः आज्ञाते विप्रलम्बिता। नीयमानं तवादेशात् अस्माभिर्यातनागृहान् व्यमोचयन् पातकिनं चित्वा पाशान् प्रहस्यते। तांस्ते वेदितुमिच्छामो यदि नो मन्यसे क्षमं नारायणेति अभिहिते मां वैरित्यायुर्धृतं। श्रीशुक उवाच। इति देवः स पृष्टः प्रजासंयमनोनियमः प्रीतः स्वदूतान् प्रत्याह स्मरन् पादाम्बुजं हरेः। यमोवाच। परो मदन्यो जगतस्तस्तुषश्च ओदं प्रोदं पडवत्यत्र विश्वं यदंशतोऽस्य सिधिजन्मनाशा नस्योदवत्यस्य वशे च लोकः। यो नामभिर्वाचि जनान्निजायां भग्नातिदन्त्यामिव धामभिर्गाः यस्मै बलिं ते इमे नाम कर्म निबन्धवत्ताश्चकिता वहन्ति। अहं महेन्द्रो निरुधि प्रचेताः सोमो अग्निरीश पवनोऽर्कविरिञ्चः आदित्य विश्वे वसवोरसाध्या मरुद्गणा रुद्रगणाः ससिद्धाः। अन्ये च ये विश्वसृजो अमरेशा पृक्वादयो स्पृष्टरजस्तमस्काः यस्ये हितं न विदुः स्पृष्टमायाः सत्त्वप्रधाना अपि किं तदोन्ये। यं वै न गोभिः मनसा सुभिर्वा हृदा गिरा वा सुभृतो विचक्षते आत्मानमन्तर्हृदि सन्दमात्मनां चक्षुर्यदैवाकृतयस्ततः परं। तस्यात्मतन्त्रस्य हरेरधीशितुः परस्य मायाधिपतेर्महात्मनः प्रायेण धूता इह वै मनोहराः चरन्ति तत्रोपगुणस्वभावाः। बोधानि विष्णोः सुरपूजितानि दुर्दर्शलिङ्गानि महाद्भुतानि रक्षन्ति तद्भक्तिमदपरेभ्यो मत्तश्च मर्त्यानत सर्वदश्च। धर्मं तु साक्षात् भगवत्प्रणीतं न वै विधो ऋषयो नापि देवाः न सिद्धमुख्या असुरा मनुष्याः कुतश्च विद्यातर चारणादयः। स्वयंभोः नारदः शम्भुः कुमारः कपिलो मनुः प्रह्लादो जनको भीष्मो बलिर्वैयासकिर्वयं द्वादशैते विजानीमो धर्मं भागवतं भटाः गुह्यं विशुद्धं दुर्बोधं यं ज्ञात्वा अमृतमश्नुते। एतावानेव लोकेऽस्मिन् पुंसां धर्मः परस्मृतः भक्तियोगो भगवती तन्नामग्रहणादिभिः नामोच्चारणमाहात्म्यं हरेः पश्यत पुत्रकाः अजामिलोऽपि येनैव मृत्युपाशातमुच्यत। एतावतालम् अकनिर्हरणाय पुंसां सङ्कीर्तनं भगवतो गुणकर्मनाम्नां विकृष्य पुत्रमघवान् यदजामिलोऽपि नारायणायेति म्रियमाणय्याय मुक्तिं प्रायेण वेद तदिदं न महाजनोऽयं देव्या विमोहितमतिर्पदमाययालं त्रय्यां जटीकृतमतिर्मतिपुष्पितायां वैतानिके महति कर्मणि युज्यमानः। एवं विमृश्य सुधियो भगवन् भगवती अनन्ते सर्वात्मना विदधते खलु भावयोगं ते मेन दण्डमर्हन्ति अदयत्यमीषां स्यात्पातकं तदभिहन्ति उरुगायवातः। ते देवसिद्धपरिगीतपवित्रगाथा ये साधवः समदृशो भगवत्प्रपन्नाः तानोपसीदत हरेर्गदयापि गुप्तान् नैषां वयं न च वयप्रभवाम दण्डे। तानानयत्वमसतो विमुखान् मुकुन्द पाथारविन्दमकरन्दरसातजस्रं निष्किञ्चनैः परमहंसकुलैरसञ्जैः जूष्टाद् गृहे निरयवर्त्मनि भक्तदृष्णान् जिह्वानवक्ति भगवद्गुणनामधेयं चेदश्च न स्मरति तच्चरणारविन्दं कृष्णाय नो नमति यच्चिरये कदापि तानानयत्वमसदो अकृतविष्णुकृत्यान्। तत्क्षम्यतां स भगवान् पुरुषः पुराणो नारायणः स्व स्वपुरुषैः यदसत्कृतं नः स्वानामहो न विदुषां रचिताञ्जलीनां शान्तिर्गरीयसि नमः पुरुषाय भूम्ने। श्रीशुकोवाच तस्मात् सङ्कीर्तनं विष्णोः जगन्मङ्गलमंहसां महदामपि कौरव्य
विध्ययेकान्तिकनिष्कृतिं शृण्वतां गृणतां वीर्याणि उद्धामानि हरेर्मुहुः यथा सुजातया भक्त्या शुद्ध्येन्नात्मा वृधादिभिः. कृष्णाङ्घ्रिपद्ममधुलिन्न पुनर्विसृष्ट माया गुणेषु रमते वृजिनावहेषु अन्यस्तु कामहद आत्मरजः परमाष् भ्रमाष्टुम् ईहेद कर्म यत एव रजः पुनः स्यात्. इत्थं स्वभर्तृकथितं भगवन्महित्वं संश्रुत्य विस्मितधियो यमकिङ्करास्ते नैवाच्युताश्रयजनं प्रतिशङ्कमानाः द्रष्टुं च बिप्यति ततः प्रभृति स्म राजन्. इतिहासमिमं गुह्यं भगवान् कुम्भसम्भवः कथयामास मलय आसीनो हरिमर्चयन्. श्रीहरये नमः. श्रीहरये नमः. श्रीहरये नमः. गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द. सद्गुरु महाराज की जय.